Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாகவே நிறைய காமெடி நம்ம லைஃப்லேயே நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா? நம்ம டெய்லியும் செய்கிற செயலை நம்ம யோசிச்சு பார்த்தாலே நமக்கு சிரிப்பு வந்துடும். ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மனுஷன் பதினாலு தடவை கேஸை ரிலீஸ் பண்ணுவாங்களாம். அது எப்படிலாம் நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரிலீஸ் பண்ற அந்த case seven miles per hours travel பண்ணுமா. இவ்வளோ தூரம் டிராவல் இருக்குன்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நம்ம டாய்லெட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ஃப்ளஷ் பண்ணுவோம்ல, யாருமே டாய்லெட் லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ளஷ் பண்றது இல்லை. நிறைய பேர் அந்த தப்பு பண்றாங்கன்னு சொல்றாங்க. இதுல பிரச்சனை என்ன வரும்னா, நம்ம எந்தெந்த பாக்டீரியாஸ்ல வேண்டான்னு சொல்லி ஒதுக்குறோமோ அதெல்லாம் திரும்ப பூஸ்டப் ஆக ஆரம்பிச்சிடும். ரீசன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஹைட் வரைக்கும் அது டிராவல் பண்ணும் ஃப்ளஷ் பண்ணும்போதுன்னு சொல்றாங்க. நம்ம சுத்தி வச்சிருக்கக்கூடிய சோப்பு இல்லைன்னா ப்ரஷ் இது எல்லாத்துலேயும் அதை போய் உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க வேண்டான்னு தள்ளுறதே வேணும்னு சொல்லி உங்க ப்ரஷ்ல உட்காந்தா எப்படி இருக்கும்? உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது உங்க உடம்பெல்லாம் பயங்கரமா சுடு இல்லை, ஆனா அந்த டைம்ல நம்மளுடைய ஃபிங்கர்ல இருக்கக்கூடிய நெயில்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் யாராவது ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபிங்கர்ஸ்ல இருக்கக்கூடிய நெயில்ஸ்லாம் ரொம்ப சீக்கிரமாவே க்ரோ ஆயிருக்கும். அதுக்கு நிறைய சயின்டிஃபிக் ரீசன் இருந்தாலும் க்ரோ ஆகுதுன்னு மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். ஒவ்வொரு தடவை நீங்க எதையாவது பத்தி யோசிக்கும் போதும் உங்களுடைய பிரெயின் டென் வாட்ஸ் எனர்ஜியை யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு பல்பையே எரிய வைக்கலாம். நம்ம நிறைய விஷயங்களை போட்டு தலையில குழப்பிக்கிட்டே இருப்போம்ல, அது எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு. யாராவது ஏதாவது அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது அந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்றதுக்காக ட்ரை பண்ணுவீங்க. அதுக்குள்ள உங்களை ஏதாவது இன்ட்ராக்ட் பண்ணிச்சுன்னா உடனே டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவோம். அப்படி இல்லை நான் போகக்கூடாது, நான் இதுலேயே தான் ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பிரெயின் ரொம்பவே கன்ஸ்ட்ரக்ட் ஆக ஆரம்பிச்சிருமா. அதோட செயல்பாட்டுக்கு நீங்க போல உங்களுக்குள்ள நீங்க கட்டுப்படுத்த நினைச்சீங்கன்னா அது கன்ஸ்ட்ரக்ட் ஆக ஆரம்பிச்சிரும்னு சொல்றாங்க. ஆனா அதனால எந்த ஒரு பெயினும் இருக்காது, கொஞ்சம் உங்க மைண்ட் மட்டும் டிஸ்டர்ப்டா இருக்கும். பாதத்திலிருந்து வேர்வை வரும்ன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சில டைம் அவங்க யூஸ் பண்ற ஸ்லிப்பர்னால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் சராசரியா ஒரு நாளைக்கு முந்நூறு மில்லி லிட்டர் ஆஃப் ஸ்வெட்டை வெளியேற்றுறாங்களா அவங்களுடைய பாதத்துல இருந்து மட்டும். அது கிட்டத்தட்ட ஒரு பைண்ட் பாட்டிலே நிறைக்கலாம். நான் இப்போ சொல்ற விஷயத்த நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. சட்டுன்னு நீங்க மேலே திரும்பி உங்க ப்ளூ ஸ்கையை பார்க்கும்போது அப்படியே ஒயிட் ஒயிட்டா டாட் டாட்ஸா அப்படியே மூவ் ஆகிற மாதிரி தெரியும். அது ஒன்றும் இல்லை, ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மூவ் ஆகிறத நீங்க பாக்குறீங்க. நம்ம பாடியில ஸ்மால் இன்டெஸ்டைன் இருக்குல்ல, இதுதான் நம்மளுடைய பாடியிலே ரொம்ப பெரிய ஆர்கன். பேரு தான் ஸ்மால் இன்டெஸ்டைன், அதாவது சிறுகுடல். ஆனா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லேயே இதுதான் பெருசு. பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களுடைய கண்ணுமே ஃபர்ஸ்ட் ப்ளூ ஐஸ்ல தான் இருக்கும். வளர வளர தான் அதோடைய கண்கள்லாம் சேஞ்ச் ஆகும். வளர வளரனா ஒரு சின்ன டைம் கேப் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நியூ பார்ன் பேபிஸ் அப்பயே பார்த்தீங்கன்னா டப்புன்னு கண்ணை ப்ளூ கலர்ல நீங்க பார்க்க முடியும். ஒரு ஜெயின் பாண்டாக்கு ரொம்ப பசி எடுத்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு அது பன்னெண்டு கிலோ ஆஃப் பேம்புவை சாப்பிடுமா, அதாவது மூங்கில் மரத்தை சாப்பிடுமா. அப்படி நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு அது டன் கணக்குல சாப்பிடுது. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.